இப்போ பாருங்கள், நம்ம வந்து சைடு, ஆம்கோல், சோல்டர், கழுத்து அகலத்தையுமே நம்ம வந்து குறிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பட்டன் பட்டி சைடாக அதே அளவே நம்ம வந்து குறிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்கோட கட்டிங் அளவு பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டு ஷேப் கொடுத்துடலாம். ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு ப்ளவுஸோட ஹைட்டு 13.5 இன்ச்சுங்கிறனால ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணி நம்ம 12.5 இன்ச்சு ஹைட்டில் குறிச்சிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா எப்போதும் குறிக்கக்கூடிய அதே அளவுலேயே நம்ம வந்து குறித்து இந்த மாதிரி ரவுண்டு ஷேப் போட்டுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன ஹைட்டு ப்ளவுஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணணும். மீதி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணணும். கண்டிப்பாக ஃபார்முலா தெரியாதவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கங்க, நோட்லேயும் எழுதி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி கட் பண்ணி தச்சிங்க அப்படின்னா ஷோல்டர் ஃப்ரண்ட்டில் இறங்கவே இறங்காது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.